நம்ம விற்கிறோம்ண்ணா, வியாபாரம்ண்ணா.
வியாபாரி வாங்கி விற்கிறீங்க.
ஆடு குட்டி எல்லாம் வாங்கி விற்கிறோம்.
சரி சரி.
ஆமாண்ணா.
இன்னைக்கு குட்டி, இந்த குட்டி எவ்வளோண்ணா ரேட்டு?
என்னண்ணா இப்போ இந்த குட்டி ரெண்டரை சொல்கிறேண்ணா, ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணே.
இந்த குட்டி எவ்வளோ ரேட்டு? ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா.
ஒன்று கிடா வெட்டி ஒரு ஒரு கிடா ஒன்று பொட்டை ஒன்று ஒரு ஒரு ஆட்டுக்கும்.
இப்போ இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா வேப்பூர் சந்தைக்கு தான் வந்திருக்கேன். இந்த வேப்பூர் சந்தை எங்கே இருக்குது, எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் நம்ம திருச்சிக்கு போகிற ஹைவேல தான் இருக்குது. சென்னை டு திருச்சி ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டைக்கும் பெரம்பலூருக்கும் அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேப்பூர் இருக்குது. இந்த வேப்பூர் சந்தைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, செம்மறி ஆடு, நம்மளுக்கு நாட்டாடு, கொடியாடு இது எல்லாமே விற்கிது. இந்த சந்தைங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தை தான். ஆனால் இன்றைக்கி பொங்கல் முடிஞ்சு வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பொதுவாகவே இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கணும் குட்டி அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப குறைந்த விலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சந்தையில் கிடைக்கும். ஸோ வாங்க சந்தையில் போய் ஆட்டோட நிலவரம், ஆட்டு குட்டியோட நிலவரம் என்ன அப்படிங்கிறத விலை நிலவரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குட்டி தான் இது. எவ்வளோண்ணா விலை இது? மூவாயிரங்களா? மூன்றாயிரம். ஸோ மூணு குட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க.
அப்துல்லா.
அண்ணா உங்கள் பேர்?
அப்துல்லா.
எங்கேருந்து வரீங்க?
ஏழானூற்று கோட்டை.
இறங்க முடியுங்களா? அதை விற்கிறதுக்குங்களா வாங்க வந்துறீங்களாண்ணா?
விற்கிறதா வாங்கி விற்கிறதா வியாபாரி தானே.
வாங்கி இப்போ இது விற்கிறதுக்கு வந்துறீங்க. ரெண்டு செம்பரி ஆடு. எவ்வளோண்ணா இந்த ஆடு?
ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டு கெட்டா குட்டிங்களா?
ஆறு ஐநூறு சொன்னா ரெண்டும்.
ஆறு ஐநூறு.
வியாபாரிங்களா நீங்கள்?
நாங்கள் வியாபாரி வாங்கிறதுக்கு வந்திருக்கோம்.
வாங்கறது வந்துறீங்க.
வாங்கிறதுக்கு வந்திருக்கோம்.
ஆ, நீங்கள் என்ன ஊருண்ணா?
ஆ, கோபாலபுரம்.
என்ன ஊருண்ணா? ஆ, கோபாலபுரம்.
கோபாலபுரம். ஆமாம்,
சரிங்கண்ணா. இந்த சந்தையில் எப்படி இருக்கும்? ஆட்டு நிலவரம்லாம் என்ன விலை கம்மியாக கிடைக்குங்களா எப்படி?
கம்மியாகவும் கிடைக்கும், கூடியும் கிடைக்கும்.
ஆ, இன்னைக்கு எப்படி சந்தை எப்படி இன்னைக்கு நிலவரம்?
இன்னைக்கு ஒன்றும் சந்தை ஒன்றும் விறுவிறுப்பாக இல்லை, விறுவிறுப்பாக இல்லை.
விறுவிறுப்பா இல்லை, பொங்கல் முடிஞ்சதுனால.
பொங்கல் முடிஞ்சதுனால அதோட இருக்கு.
ஆ, இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுற்றுல வந்து வடலூர் சந்தை இருக்கு, உடையார்பாளையம் சந்தை இருக்கு. இந்த சந்தை இருந்தா வேப்பூர் சந்தை தான்.
மெயின் சந்தை இதுதான் இப்போ பெஸ்ட்டு. வேப்பூர் சந்தை தான் மெயின் இது.
ஆ, பெரிய சந்தை.
ஏன்னா சுற்று வட்டில் எல்லாமே ரவுண்டில் இதான் மெயின்.
இப்போ வியாபாரிலாம் எங்கேருந்து இதில் வர்ற வராங்கண்ணா?
எல்லா ஏரியாவிலேருந்து வருவாங்க.
எல்லா ஏரியாலேருந்து வருவாங்க.
தேனி மாவட்டம் எல்லா இதுலேயும் வந்து தேனி
ஆ, என்னென்ன வகையான ஆடுகள் இங்கே இருக்கு? என்னென்ன வகையான ஆடுகள் வந்து விற்கிறதுக்கு வரும்?
செம்பிளி ஆடு வந்திருக்கு, மேச்சேரி ஆடு வந்திருக்கு, நாட்டாடு வந்திருக்கு, கொடி ஆடு வந்திருக்கு, எல்லாமே எல்லா இடமும் வந்திருக்கு.
ஆ ஆ, இப்போ நீங்கள் வந்து வாங்கிறீங்களா இது வரைக்கும்?
நாங்கள் வாங்கியிருக்கோம்.
எவ்வளோக்குன்னு வாங்கியிருப்பீங்க?
கிடா வந்து பத்தொம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
பத்தொன்பதாயிரத்து வாங்கிறீங்க.
ஆமாம், ஆ பத்தொம்பதாயிரத்துக்கு ரெண்டு ரெண்டு ஆடு வாங்கி.
சரி சரி, பத்தொம்பது ஆடு வாங்கிறீங்க. பத்தொம்பதாயிரம் ரெண்டு கடை பத்தொம்பதாயிரத்துக்கு. சரி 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 சரிங்க.
இன்னும் சந்தை ஒன்றும் விறுவிறுப்பாக இல்லை.
ஆ,
நல்லா நைட்டு எட்டு மணிக்கு ஆரம்பித்து சந்தை முடியுது.
சந்தை காலையில் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்?
நைட்டு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சுது.
நைட் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், இப்போல்லாம் நைட்டில் தான் நடத்துகிறாங்க.
காலையில் நைட்டில் தான் நடத்துகிறாங்க.
நைட்டில் தான் நடத்துகிறாங்க.
ஆ, ஆனால் இன்னைக்கு வந்து கூட்டம் கம்மி.
கூட்டம் கம்மி.
இதுக்கப்புறம் எப்போ இந்த கூட்டம் அதிகரிக்கணும்?
வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் கூட்டம்.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இல்லை ஒரு மாதம்? ஏன்னா இப்போ பொங்கல் முடிஞ்சதுனால.
அப்புறம் இருக்க இருக்க தான் செம்பிளி ஆடாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் விறுவிறுப்பாக ஓடிட்டு இருக்கும். ஏன்னா மாசி மாதம் பிறக்கிறதுனால வந்து ஆடு வரும்.
சரி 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 சரி. உங்கள் பேர் என்ன?
அண்ணா மாரிமுத்துண்ணே.
எங்கேருந்து வரீங்க?
நம்ம பக்கத்தில் தான் ஐவதகுடி, இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான்.
ஆடு வாங்க வந்துறீங்களா இல்லை விற்க வந்துறீங்களா?
நம்ம விற்கிறோம்ண்ணா, வியாபாரம்ண்ணா.
வியாபாரி தான் வாங்கி விற்கிறீங்க.
ஆடு குட்டி எல்லாம் வாங்கி விற்கிறோம்.
சரி சரி.
ஆமாண்ணே.
இன்னைக்கு குட்டி, இந்த குட்டி எவ்வளோண்ணா ரேட்டு?
என்னண்ணே இப்போ இந்த குட்டி ரெண்டரை சொல்கிறேண்ணா, ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணே.
இந்த குட்டி எவ்வளோ ரேட்டு? ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணே.
ரெண்டாயிரம் வந்தால் கொடுத்துருவாங்க. இது என்ன ஒரு மாதத்துங்களா? இது எத்தனை மாதம், எத்தனை நாள் குட்டி?
இது போட்டு இப்போ குட்டி போட்டு ஒரு ரெண்டு வாரத்து குட்டிண்ணே.
ரெண்டு வாரத்து குட்டி.
ஆமாண்ணே.
கிட்டத்தட்ட பதினாலு நாள் குட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு குட்டி ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாண்ணே.
ஸோ இன்னைக்கு இன்னைக்கு இந்த சந்தை நிலவரம் எப்படின்னா இருக்கு?
சந்தை நிலவரம் இன்னைக்கு நிறைய வியாபாரிங்க நிறையா வந்திருக்காங்க.
ஆ,
நிறையா மாவட்டத்துல இருந்து நிறையா வந்திருக்காங்க இங்கே. ஆனால் ஆடு வர்றதுக்கு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு இந்த டைம்.
ஆடு வரத்து ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஆடு கம்மியாக இருந்துச்சு.
ஆ
தை மாதன்றதுனால தை இப்போ பொங்கல் முடிஞ்ச உடனே நல்லா இப்போ சீசன் நல்லா வளர்ப்புக்கு நிறையா வந்து வியாபாரிங்க நிறையா வந்து வாங்கிட்டு போகிறாங்க, வளர்ப்புக்காரங்க வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ,
அது மாதிரி க கறிக்கடைக்காரங்களும் வந்து ஆடு ஆடு வாங்க வந்தாங்க. ஆனால் ஆடு அந்த அளவுக்கு வரல.
வரல.
ஆமாம்,
எந்த இனிமேல் ஒரு அடுத்த மாதம் வருங்களா? இனிமேல் இதுக்கப்புறம் ஆடு வரத்து எப்போ அதிகரிக்கும்?
ஆடு இப்போ இந்த வாரத்தை விட்டு பொங்கல் இப்போ முடிஞ்சு இப்போ தானே ரெண்டு மூணு நாள் ஆகுது.
ம்,
அதனால இந்த வாரத்தை விட்டு அடுத்த வாரத்துலேருந்து ஆடு நல்லா வரது நிறையா இருக்கும்.
அடுத்த வாரத்துலேருந்து
ஆ சந்தை நைட்டு ஒம்பது மணிலேருந்து ஆரம்பிக்குது.
நைட்டு ஒன்பது மணிலேருந்து ஆரம்பிக்குது.
ஒம்பது மணிலேருந்து ஆரம்பித்து இப்போ காலையில் ஏழு மணியோட முடியுது.
ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணே.
சரிண்ணா, ஓகேண்ணா.
எவ்வளோண்ணா குட்டி இது? எவ்வளோண்ணா குட்டி? ஆயிரத்தி இரநூறுங்களா? எத்தனை நாள் குட்டிண்ணா அது? எத்தனை நாள் குட்டி? ஒன்றரை மாசம் குட்டிங்களா? அந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சொல்றாங்க. அண்ணா உங்க பேர் என்ன?
சம்பத் சம்பத் கூத்தோடி கூத்தோடி
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? என்ன ஊர்ல இருந்து வரீங்க? புத்தோடு. ஆடு வாங்க வந்துறீங்களா விற்க வந்துறீங்களாண்ணே?
விற்க வந்திருக்கோம்.
விற்க வந்துறீங்க. என்ன ஆடு கொண்டு வந்துறீங்கண்ணே?
கொடியாடு
கொடி ஆடுண்ணா. ஸோ இந்த ரெண்டு கொடி ஆடு எவ்வளோண்ணா ரேட்டு?
ரெண்டு கொடியாடு முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா. குட்டி எல்லாமே வந்து ஒரு ஒரு ஆடு ரெண்டு குட்டி அப்படி தானே?
ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி ஒன்று கிடா வெட்டி ஒரு ஒரு கிடா ஒன்று பொட்டை ஒன்று ஒரு ஒரு ஆட்டுக்கும்.
இப்போ இந்த ஆட்டு இந்த ரெண்டு குட்டி இருக்குல்லண்ணே, இது என்னண்ணா கெடா குட்டிங்களா?
ஆமாம், இது ஒரு கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
கெடா ஒன்று கொரா ஒன்று. அந்த ஆட்டில் இருக்கிற ரெண்டு குட்டி கெடா கெடா ஒன்று கொரா ஒன்று.
அதுலையும் கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
ஆடு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆடே வந்துட்டு ஒரு இருபது கிலோக்கு மேலே வரும் ஒவ்வொரு ஆடும். ஸோ ரெண்டு குட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு மாதத்து குட்டி இருக்குங்களாண்ணா?
இருபது நாள் குட்டி
இருபது நாள் குட்டி. ஸோ குட்டி இருபது நாள் குட்டி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெளிவாக நல்லா இருக்கு. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவீங்கண்ணே?
கொடுக்குறேன். வயலெல்லாம் முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து கொடுப்பேன்.
முப்பத்தி ரெண்டுங்களா? தம்பி உங்கள் பேர்?
சிவாண்ணா.
எங்கேருந்து வந்துடுறீங்கப்பா?
காட்டுமயிலூர்.
ஆடு விற்க வந்துடுறீங்க.
ஆ,
என்னப்பா விலை இது?
இது ரெண்டும் பத்து ஐநூறு சொன்னண்ணா.
பத்து ஐநூறு ரெண்டுமே.
ஆ,
கெடாவா கொரா குட்டியா?
ரெண்டும் கெடாண்ணா.
ரெண்டும் கெடா தான்.
ஆ,
ஸோ கடைசியாக என்ன ரேட் வந்தால் தருவேன்?
கடைசினா பத்து ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
ஆ பத்து ரூபா வந்தால் தருவீங்க.
பத்து ரூபா வந்தால் கொடுத்துடலாம். ஆ.
ஸோ இந்த ரெண்டு கெடா குட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்தால் தருவோம் அப்படிங்கிறப்பல இந்த தம்பி.
ஆஹா.
ஐயா உங்க பேரு?
காமராஜ்.
எங்கேருந்து வரீங்க?
புதுச்சி மாடு
ஆடு விற்க வந்துறீங்களா வாங்கறதுங்களா ஐயா?
விற்க வந்தோம்.
விற்கதான். என்ன ஆடு வச்சுறீங்க?
வெள்ளாடு.
என்ன ரேட்டு இது?
இது ரேட்டு பன்னெண்டாயிரம்.
எவ்வளோயா?
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம். ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி வந்து கொரா குட்டிங்களா கெடா குட்டி?
ஆ, ரெண்டு குட்டி கொரா குட்டி.
ரெண்டு கொரா குட்டி, ரெண்டுமே கொரா குட்டி. ஆடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு கிலோ வரும். ஸோ குட்டி எத்தனை நாள் குட்டின்னு அது?
இது குட்டி வந்து நாற்பது நாள் குட்டி.
நாற்பது நாள் குட்டி. ஸோ நீங்கள் வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேப்பூர் சந்தைக்கு வரலாம். ஸோ குட் ஆடு குட்டியோட கொடியாடு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாகவே இருக்கு. ஆனால் உங்கள் பேர்?
சுப்பிரமணியம் காட்டு மலர்.
காட்டம்னா கோயில். சரி சரிங்கண்ணா. ஆடு விற்க வந்துறீங்களா வாங்க வந்துறீங்களாண்ணே? ஆடு விற்க வந்துறீங்களா வாங்க வந்துறீங்களாண்ணே?
விற்க வந்திருக்கோம்.
விற்க வந்துறீங்க. என்ன ஆடுண்ணா கொண்டு வந்துறீங்க?
புரியல.
என்ன ஆடுண்ணா கொண்டு வந்துறீங்க?
இது கொடியாடு,
கொடி ஆடு. எத்தனை ஆடுண்ணா கொண்டு வந்துறீங்க?
நாலாடு,
எல்லாமே கெடாங்களா கொரா குட்டிங்களா?
எல்லாம் குறா குட்டி தான்.
என்னென்ன விலை?
வளப்பாடு ஒரு ஆடு ஒன்று பாஞ்சாயிரம் கரையும்.
ஒரு ஆடு பாஞ்சாயிரம் ரூபா.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆடு இருக்குது. ஒரு ஆடு வந்து பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இதில் ஆடு எல்லாமே வந்து சராசரியாக ஒரு இருபது கிலோக்கு மேலே தான் வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனையாக இருக்குங்களா இல்லை எப்படிங்க?
அல்ல செனை தான்.
எல்லாமே சனை தான். கடைசியாக வந்து எவ்வளோ வந்தால் தருவீங்கண்ணே? கடைசியாக நாற்பத்தி மூணு ரூபா நாலு ஆடும்.
கடைசியாக நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுவோம்.
ஐயா உங்கள் பேர்?
இருபது. என் பேர் வெங்கடேசன்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் திட்டவடி பக்கம் ஆதனூர்.
ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
ஆடு வாங்க வந்தோம்.
என்ன ஆடு வாங்குறீங்க?
இந்த ஆடு வாங்கியிருக்கோங்க, கொடி ஆடு.
கொடி ஆடுங்க.
ஆமாங்க.
ஆ,
இருபது ரூபா சொன்னாங்க, பதினெட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கோங்க.
பதினெட்டு ரூபா முடிஞ்சிருக்கு.
பதினெட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கோங்க.
சரி சரிங்க. இதில் இந்த பல்லுலாம் பார்த்து வாங்குவாங்களா எப்படிங்க ஐயா?
பல்லு வந்து சேர்ந்த ஆடு தாங்க.
பல்லு சேர்ந்த ஆடு தான். ஆ, செனையா இருக்குங்களா?
செனை ஆடுங்க, மூணு மாதத்துக்கு செனை.
செனை ஆடு, மூணு மாதத்து செனை. சரி சரிங்க. ஐயா உங்கள் பேர்?
பேர் ராஜாராம்.
எங்கேருந்து வரீங்க?
மடப்பட்டிலேருந்து
வாங்க வந்துறீங்களா வியாபாரிங்களா எப்படிங்க?
விற்க வந்தோம்.
விற்க வந்துடுறீங்க. என்ன ஆடையா கொண்டு வந்துடுறீங்க?
கெடாவு பத்து, பொட்டை பத்து.
எல்லாமே குட்டி தான்.
ஓ ஆமாம்,
எல்லாமே பத்து பத்து இருக்குங்க. இல்லை ஆ, அஞ்சு வித்துட்டீங்க.
வித்தாச்சு. ஒரு அஞ்சு வித்தாச்சு, இன்னும் பத்து பாஞ்சு இருக்குது.
பதினஞ்சு இருக்கு. என்ன ரேட்டு இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து நாலு ரூபா ரேட்டு.
நாலு ரூபா ரேட்டு. ஒரு ஒரு குட்டி நாலு ரூபா.
ஆமாம்,
ஆ, எது குறைச்சலாம் வாங்க முடியாது, எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
இல்லை ஏழு ரூபா. ஏழு ரூபா வந்தால் விட்டுடுவோம்.
ஏழு ரூபா. ஆ, ஜோடி ஏழு ரூபா.
ஜோடி ஜோடி ஏழு ரூபா.
ஜோடி ஏழு ரூபா. இதுல எத்தனை கிடா குட்டி இருக்கு, எத்தனை குறா குட்டி இருக்குங்க ஐயா?
அஞ்சு கடா விட்டிக்குது.
அஞ்சு கிடா குட்டி, மிச்சம்லாம் வந்து குறா தான்.
ஆமாம்,
சரி. ஸோ இன்னைக்கு சந்தையில விலை எப்படிங்க ஐயா இருக்கு?
விலை கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல.
விலை பரவாயில்லைங்க.
போன வாரத்தோட இந்த வாரம் பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல. ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப பொங்கல்ல முன்னிட்டு ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருந்தது.
ஆடு அதிகமாக வந்தது.
ஆ, இப்போ வரத்தும் கம்மியாக தான் இருக்கு என்ன?
இந்த வாரம் ஆடு வந்து
ஆ, இப்போ சந்தை அடுத்த வாரம் அப்படியே கூட்டம் அதிகரிக்குங்களா?
அதிகமாக வரும் ஆடு.
ஆடு அதிகமாக வரும்.
விலை போகாது, விலை போகாது.
ஆ, விலை போகாது. அண்ணா உங்கள் பேர் என்ன?
தேவராஜ்.
எங்கேருந்து வரீங்க?
நான் விராலிமலை.
விராலிமலையிலேருந்து வரீங்க. ஏப்பா புதுக்கோட்டை விராலிமலை அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்துறீங்களா?
வாங்க வந்திருக்கோம்.
வாங்க வந்துறீங்க. எவ்வளோ ஆடு வாங்கியிருப்பீங்கண்ணே?
நான் பத்து ஆடு வாங்கியிருக்கேன்.
பத்து ஆடு வாங்கிறீங்க. பொதுவாக எத்தனை ஆடு வாங்குவீங்க? விராலிமலையிலேருந்து வரீங்கன்னா இருபது ஆடு வாங்குவீங்க.
இருபது ஆடு வாங்குவோம்.
கடைக்குங்களா விற்கிறதுங்களா?
விற்பனைக்கு தான், விற்பனைக்கு.
கடைக்கு தான், விற்பனைக்கு தான். எப்படி இன்னைக்கு ரேட் எல்லாமே?
இன்றைக்கி ரேட்லாம் ஆயிரரூவா கூட தான் விற்கிது.
ஆயிரம் ரூபா கூட தான் விற்கிது. இப்போ பொங்கல்ல முடிஞ்சிருக்குல்ல, விலை கம்மியாகும் எதிர்பார்த்துருப்பீங்களா?
இல்லை இல்லை, இந்த வாரத்தில் இந்த மா முகூர்த்தம், அதனால் கூட விற்கிது.
ஆ, கூட தான் விற்கும். இதுக்கப்புறம் எப்போ விலை கம்மியாக கிடைக்கும்? இது மாதிரி அடுத்த வாரம் கம்மியாக கிடைக்கும்.
அடுத்த வாரம் கம்மியாக கிடைக்கும்.
என்ன ரேட்டு நான் வாங்கிறீங்க?
அப்படியே எட்டாயிரத்தில் வாங்கியிருக்கேன்.
எல்லாமே எட்டாயிரம். இங்கே நிற்க கீழே நிற்கிற அது ஆடு எல்லாமே உங்களுக்கு தான்.
ஆமாம், அப்படி.
சந்தை நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கெடா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். பொட்டாடு நீங்கள் வாங்கணும் வீட்டுக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியாகவே இருந்துச்சு இந்த வேப்பூர் சந்தையில். ஸோ உங்களுக்கு இது போல் வந்துட்டு வீடியோ போடணும், ஆடு சந்தை மாடு சந்தை அப்படின்னா நம்மளை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.